அது எப்படா எங்கள் பிள்ளைய மேலே நீ கை வைக்கலாம்? என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். பிளேயர்ஸுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா நீ வேடிக்கை பார்க்கணும், இல்லை விலைக்கு ஒன்று. நீ எகிரி போயிட்டு என் வீட்டு பிள்ளைகளை அடிச்சிருக்கன்னு நம்ம கவர்மெண்ட்டு நம்ம பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் பத்திரமா அவங்கள மீட்டு கொண்டு வந்ததே தமிழ்நாட்டுக்கு பெரிய சாதனையாக இருக்குது. சமாதானம் பேசி மீட்டு கொண்டு வர்றாங்களா சார்? பஞ்சாபில் விளையாட போன நம்ம பிள்ளைகளை பொல பொலன்னு பொழந்திருக்காங்க. பஞ்சாபில் கபடி விளையாட போணுச்சு. ஜென்ரலாக இந்த மாதிரி எங்கேயாச்சும் ஊரை விட்டு ஊர் விளையாட போனாங்க அப்படின்னா சண்டை வலிச்சுட்டு வர்றது சகஜம். அது யூஸ்வலாக எப்பயும் நடக்கிறது. அது இந்த லோக்கல் ஆர்கனைஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க பண்ணுறது. ஆனால் இந்த ப்ரொஃபஷ்னலாக ஒரு போட்டி வைப்பாங்கல்ல, இது வருஷம் வருஷம் நடக்குது. All over India ladies kabaddi யூனிவர்சிட்டிக்கு நடுவில் நடக்குது. அதுக்கு தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி பல யூனிவர்சிட்டிஸ் போயிருக்கு. இங்கே அழகப்பா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், மதர் தெரசா அன்னை தெரசா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், பாரதியார் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், பெரியார் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், மொத்தமாக ஒரு 32 33 பிள்ளைய போயிருக்கு தமிழ்நாட்டிலேருந்து விளையாடுறதுக்கு. கூடவே வந்து ஒரு 3 மேனேஜரு, 3 ட்ரெயினர்ஸு, இவங்கெல்லாம் வந்து அங்கே போயிட்டு யூனிவர்சிட்டி லெவலில் போட்டி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு லீடிங்கில் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, அங்கே ஒரு பிரச்சனை. முதல்ல பிரச்சனை என்னன்றது சொல்லிடு. அங்கே நம்ம தெரசா யூனிவர்சிட்டியை சேர்ந்த பொண்ணும் அங்கே வர்தங்காவோ ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி, அந்த சைடில் இருக்க ஒரு யூனிவர்சிட்டி, ரெண்டுக்கும் இடையில போட்டி. நம்ம புள்ள ரெய்டு போயிருக்கு. ரெய்டு போன புள்ள பேக் கிக் அடிச்சிருக்கு. பின்னாடி பேக் கிக் அடிப்பாங்கல்ல, பேக் கிக் அடிச்சிருக்கு. ஆப்போசிட்டில் இருந்த அந்த புள்ள அந்த பேக் கிக்கை பர்சனலாக எடுத்துக்கிட்டு இந்த புள்ளைய அடிச்சிருக்கு. அதுக்கு தான் ஃபவுல் அட்டாக். ஜென்ரலாக அந்த தொடுறது பிடிக்கிறது அதெல்லாம் வேறு. பட் இந்த கில்லி படத்தில் பண்ணுவாங்களா, தம்மா துண்டு பிளேடு மேலே வச்ச நம்பிக்கையை மேலே வை, கிட்டத்தட்ட அதே டைலாக் தான். அதை அடிச்சோன்னா நம்ம பிள்ளைக்கு கோவம் வந்திருக்கு. கோவம் வந்தோன்னா ரெஃப்ரிகிட்ட போய் சொன்னால் ஃபவுல் அட்டாக்கு ரெஃப்ரி கொடுக்கல. பதிலுக்கு அந்த ரெஃப்ரி என்ன பண்ணியிருக்கான், அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நம்ம பிள்ளைய அடிச்சிருக்காங்க. இது அவங்க சொன்னது, ரெஃப்ரி அடிச்சிருக்கான், பிள்ளை அடிச்சிருக்கான். இது தெரிஞ்சோன்னா 32 பிள்ளைகளும் துப்பு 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 துப்புன்னு ஓடி வந்து உள்ளுக்குள்ளே கிரவுண்டுக்குள்ளே வந்துருச்சு. எங்கேருந்து இருந்தது. இது இல்லாமல் மேனேஜர்ஸ் அத்தனை பேரும். அது எப்படா கை வைக்க போச்சு அப்படின்னு கேட்டால், அதில் ஒரு ட்ரெயினர் இருந்திருக்காரு. அந்த ட்ரெயினரை அலேக்கா தூக்கிட்டு ரூமுக்கு போயிட்டாங்க ஒரு 3 பேர். ஒருத்தன் பின்னாடி கையை பிடிச்சிக்க 2 பேர் சட்டா சட்டன்னு அடிச்சிருக்காங்க. அடி விழுந்திருக்கு அந்த ட்ரெயினருக்கு அங்கே, சரியான அடி.
அப்படி விழுந்த உடனே வெளியிலேருந்து இவங்கெல்லாம் பேசணும்னு அவனை விட்டுட்டாங்க. இது அங்கே நடந்த சம்பவம். நியாயமாக பஞ்சாபில் இது நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கணும் ஐயா. அதாவது ஒரு எந்த இதுவாக இருந்தாலும் பிளேயர்ஸுக்குள்ளே அடிச்சுக்குவாங்க, அது வேறு. பிளேயர்ஸுக்கு இடையில ரத்த காயம்லாம் வர்ற அளவுக்கு அடிச்சுப்பாங்க, வம்பு இழுப்பாங்க, போடி, அதெல்லாம் கிரவுண்டுக்குள்ளேயும் நடக்கும், கிரவுண்டுக்கு வெளியிலையும் நடக்கும். ஆனால் ட்ரைனர்ஸு ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்களா, அதை நடத்துகிறவங்க அதை தூக்கி கொண்டு போய் அடித்தது இந்தியாவிலேயே முதல் முறை எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதுதான். ஏன்னா அவங்கக்கிட்ட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க மரியாதையாக பேசிப்பாங்க சார், நிஜமாக மரியாதையாக பேசிப்பாங்க. எவ்வளவு கோபம் வந்தாலும் அந்த இடத்துல கை வைக்க மாட்டாங்க, பேசுவாங்க, காரசாரமாக இருப்பாங்க, ஆனால் அடிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க அடிச்சிருக்காங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த ட்ரெயினரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கே இருக்க பிள்ளைகளுக்கு வந்து அங்கே இருக்க ஒரு லேடி கலையரசின்னு சொல்லிட்டு அவங்க கோச்சா இல்லை மேனேஜரான்னு தெரில, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சமாதானப்படுத்திருக்காங்க. ஸ்டேஷனுக்கு போனவங்கள ஆளை ரிட்ரீவ் பண்ணிட்டாங்க. ரிட்ரீவ் பண்ணிட்டு பஞ்சாப்லேருந்து இப்போ டெல்லியில் தங்க வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லேருந்து என்ன சொல்கிறாங்க, யாரும் பதட்டப்பட வேண்டாம், பிள்ளையெல்லாம் பத்திரமா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, சின்ன சின்ன காயம்தான், சின்ன சின்ன சண்டை தான். காயம் சின்னதாக பெருசான்றதுலாம் முக்கியம் இல்லை. காம்படிஷனில் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது ஒரு வேலை இருக்கா இல்லையா? அவங்க ஊர்க்காரங்க இங்கே வந்து இதே நிலைமை அவங்களுக்கு நடந்திருந்தால் நம்ம அவங்க நம்மளை மாதிரி அவங்க இப்போ வாயை மூடிட்டு நம்மளை சமாதானப்படுத்துவாங்களா? அடித்தது யாரோட தப்பு? பிளேயர்ஸ் அடிச்சுக்கலாம், இப்பயும் சொல்கிறேன், பிளேயர்ஸ் அடிச்சுப்பாங்க தான், அதான் பிளேயர்ஸ். ஆனால் இடையில இருக்கிறாங்களே, ரெஃப்ரின்னு ஒருத்தர் இருக்கிறான், ட்ரெயினர்னு ஒருத்தர் இருக்கிறான், இவங்க அடிச்சுக்கிட்டா அப்புறம் பிளேயர்ஸுக்கு என்ன விதமான பாதுகாப்பு அவங்களுக்குள்ளே இருக்குது சொல்லுங்கள்? அந்த பிளேயர்ஸுக்கு அவங்களுக்குள்ளே என்ன யாரை நம்பி இங்கேருந்து போகிறாங்க? விளையாட தானே போயிருக்காங்க. இது என்னென்னா நமக்கு நம்ம சைடில் பாயிண்ட்டு லீடிங்கில் போயிருக்கு, ஏற்கனவே பாயிண்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கு, அவங்களுக்கு டவுன் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. அந்த சுச்சுவேஷனை எப்படி நம்ம எதுக்கு முதல்ல ட்ராப் பண்ணிட்டு வெளில வரணும்? இடையில போட்டி என்ன நடந்து தானே இருக்குது, போட்டி நடந்து தானே இருக்குது. எவன் அடித்தானோ அவனை டிஸ்குவாலிஃபை பண்ணு. எந்த டீம் பிரச்சனை பண்ணிச்சோ, ஃபவுல் அட்டாக் பண்ணிச்சோ அந்த டீமை டிஸ்குவாலிஃபை பண்ணு. இதை ஃபைட் பண்ணிடல சார் வாங்கணும். ஃபைட் பண்ணி இதுக்கு எதுக்கு நம்ம போயிட்டு அனுப்பணும்? அப்பா அவங்க அடிப்பாங்க, தோத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறதுக்கு நம்ம உட்காந்துருக்கோம். அதுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையெல்லாம் ட்ரைனிங் போகுது. எவ்வளோ பெரிய ஒரு மேட்ரு அசால்ட்டாக இதை பெருசு பண்ணாதீங்கன்றாங்க. இதை எப்படி பெருசு பண்ணாமல் இருக்க முடியும்? எவன் வேணாலும் எங்களை அதாவது நம்ம ஊரை தாண்டி வெளியூருக்கு போனால் விட்டால் நம்ம ஊர்லேயே வந்து அடிப்பாங்க போல, அப்படி தானே இருக்கு. அவன் அடிப்பாங்க, நாங்கள் வாயை பொத்திட்டு வாங்கிட்டு வரணுமா? ஃபவுல் அட்டாக் பண்ணது அவங்க. கேமு ரெக்கார்டு எல்லாமே இருக்கும், வீடியோ ரெக்கார்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஏன்னா இது நேஷ்னல் லெவல் காம்படிஷன், கண்டிப்பாக அது நடந்திருக்கு. சுற்றி இருக்க அத்தனை பேர் அப்போ சப்போர்ட்டுக்கு இங்கே இருக்கிறவன் அங்கே போகக்கூடாதுன்னு பேசாமல் சொல்லிடுங்க, இல்லை போனால் ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி போங்க.
இதை எப்படி நம்ம வந்து அசால்ட், இதை அசால்ட்டாக அதை இதை வந்து பெருசுப்படுத்தாதீங்கன்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. இது அவமானம் சார். ஒருத்தர் திறமை இருந்து அந்த திறமையை ஜெயிக்க முடியலை அப்படின்னா அது அவமானம். அப்படி ஜெயிக்க போகிறவனை அவங்க அத்தனை பேர் சுற்றி வளைச்சு அடிக்கிறாங்கன்னா அது அதை விட அவமானம். பொம்பளை பிள்ளைய மேலே எப்படி சார் கை வைக்க முடியும்? பிளேயர்ஸ் தானே அவங்க. இதே வந்து ஏதாச்சும் ஒரு பிளேயரு, ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட் பிளேயரு, ஒரு டென்னிஸ் பிளேயரு, யாராச்சும் ஒரு பிளேயரு பண்ண முடியுமா? ஏன் கபடி பிளேயர்ஸ்னால் அது தமிழ்நாடுனா ஏதோ ஒரு டோர்னமெண்ட், இங்கே செஸ் டோர்னமெண்ட் வந்தாங்க, திடீர்னு ஆப்போசிட்டில் எவனோ ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான், அவன் செய்கிறது பிடிக்கல, நம்மால் பொழிச்சு நரைஞ்சிடறான், பேசாமல் விட்டுட்டு போயிடுவாங்களா? போயிடுவாங்களா சார்? உள்ளுக்குள்ளே நடக்கிற சண்டை வேறு. ஆனால் இவங்க பிளான் பண்ணி இதை வந்து பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க அங்கேருந்து வருது. இது நம்ம பிள்ளைகளுக்கு அவமானமாக? அவமானம் இல்லையா? அடி வாங்கின அந்த ட்ரெயினரோட மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மனுஷனுக்கு நம்ம என்ன ஆறுதல், அவருக்கு எது சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? திரும்பி வர்றதா? அவங்களுக்கு முன்னாடி நின்று கப் அடித்து மேலே வர கப்பு அடிக்கிறவங்க இல்லையா, எவன் அடித்தானா அவனை கேமில் அடிக்கணும். கரெக்டு தானே? அதைத்தானே நம்ம பண்ணியிருக்கணும். இப்போ அவங்க பத்திரமா மீட்டு கூட்டிகிட்டு வர்ற அவங்க அகதிகளை என்ன பத்திரமா மீட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கு தெரியாமல் தான் கேட்குறான். இல்லை சட்ட போராட்டம் பண்ணி கூட்டிகிட்டு வரீங்களா சார்? அவங்க சண்டை வம்பு இழுத்துருக்காங்க, அடிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவமானம் அடி வாங்கினவங்களுக்கு தான் அவமானம். காதில் கேட்டவங்களுக்கு எந்த ரோசம் நியாயமாக வரணும், நம்ம சைடில் வரணும். அது எப்பறம் எங்கள் பிள்ளைய மேலே நீ கை வைக்கலான்னு அவங்கள போய் கேட்டிருக்கணும். சமாதானம் பேசி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க சார்.